என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான நல்ல ஹெல்த்தியான நல்ல நம்ம எப்பவும் செய்கிற பருப்பை விட இது ஒரு வித்தியாசமான ஒரு பருப்பு தாளிப்பு செய்ய போகிறோம். இதுக்கு 5 வகை பருப்பு, 5 வகை பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசி பச்சை பருப்பு, மைசூர் பருப்பு, கொள்ளு பயிறு, இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு தால் தடுக்கான்னு சொல்லுவாங்க வடநாட்டில். எல்லா நார்த் இந்தியன் சைட்லேயும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரொம்ப ருசியான ஒரு பருப்பு கூட்டு இது. இப்போ இந்த தால் தடுக்காவுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கட்டும், சாதா ஹோட்டலாக இருக்கட்டும், தால் தடுக்கான்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த தால் தடுக்காவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம் வாங்க. எல்லா பருப்புமே ஒரு 25 கிராம்லேருந்து ஒரு 30 கிராம் இருக்கும். நம்ம ஸ்பூனில் இந்த பாருங்கள், இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நம்ம நல்லா ஒரு 4 ஹவர் ஊற வச்சு கழுவி அலசி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பருப்பில் இந்த இதில், ஏன்னா இதுலேயே போட்டாலே அது ஒரு 1/4 கிலோ பருப்புக்கு வந்துடும். ஏன்னா 25 கிராம் 30 கிராம் அந்த ரேஞ்சில் ரெண்டு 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 வச்சுருக்கிறோம். அதிலே உங்களுக்கு பருப்பு தேவையான பருப்பு ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பருப்பு கூட்டு வந்துடும். பச்சை பருப்பு, மைசூர் பருப்பு, கொள்ளு பயிறு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். இது கடலை பருப்பு. தாளிப்புக்கு ஜீரகம், வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கல்லுப்பு, கடுகு, உளுந்து. இது மிளகா தூள் வகையில் உள்ளது வச்சுருக்கோம். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா. இது இதுக்கு போட போகிறது. இதிலேருந்து போட போகிறது ஒன்றுமே இல்லை, வெறும் சோம்பு மட்டும்தான். சோம்பு போட போகிறோம், வேறு எதுவும் தாளிப்புக்குள்ளது இந்த ஐட்டம் தான். இப்போ நீங்கள் பார்த்த இந்த பொருளுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். செய்முறை ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப எளிமையான செய்முறை. பொருட்கள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் செய்யும்போது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், நம்ம செய்வோம், வாங்க போகலாம். இப்போ இந்த 5 வகை பருப்பில் ஃபஸ்ட்டு கடலை பருப்பு இந்த பாருங்கள், 2 ஸ்பூன், அதான் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சது எல்லாமே ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அலசி சுத்தம் பண்ணி ஊற வச்சுருக்கோம். அதுமாதிரி துவரம் பருப்பு 2 ஸ்பூன் அதையும் ஊற வச்சுருக்கோம். இது மைசூர் பருப்பு, இதுவும் அதே மாதிரி 2 ஸ்பூன் ஊற வச்சுருக்கோம்.
அடுத்து பச்சை பருப்பு, அதுவும் ஊற வச்சுருக்கோம். அதுவும் 2 ஸ்பூன். பாருங்க, ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூன். அது நம்ம ஊற வச்சதுனால கொஞ்சம் கூட தெரியுது. போடும்போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டோம். கொஞ்சம் ஊறினதுனால கொஞ்சம் இதாக தெரியுது. ரெண்டு ரெண்டு ஸ்பூனு. இது கொள்ளு பயிறு, கொள்ளு பயிரும் அதே மாதிரி 2 ஸ்பூன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு, ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் போடுறேன் இப்போது. இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த குக்கரில் தண்ணி ஊற்றியாச்சு, மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், 5 வகை பருப்பு போட்டிருக்கோம். இதை வச்சுருவோம். குக்கரை இப்போ மூடிடலாம். மூடி இப்போ 5 விசில் வரணும். 5 விசில் வர வரைக்கும் விட்டுருவோம்.
A few moments later.
5 whistle வச்சோம், பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எல்லா பருப்பும் நல்லா மசிய வெந்துருச்சு. இது வந்து கொர கொரப்பாக தான் இருக்கணும், நசுக்கெல்லாம் கூடாது. அப்படியே எப்படி வெந்திருக்கோ இதுவே அரை குறை வெந்திருக்கு. பருப்பு முழுசாகவும் இருக்கணும், வெந்து இருக்கணும். அதே லெவல்லே விட்டுட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இதில் வந்து நம்ம இப்போ ஒரு 5 வகை பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டோம். அதுக்காக ஒரு 100 கிராம் எண்ணெய், 100 கிராம் 100 ml எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போடுறோம். கடுகு உளுந்து சும்மா ஒரு தாளிப்புக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு உளுந்து போடுறோம். சும்மா ஒரு பிஞ்சு ஜீரகம், அரை ஸ்பூன் இருக்கும் ஜீரகம் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடுறோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம். ஒரு 10 பல் பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதுவும் வெங்காயத்திலே போட்டுருவோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 தக்காளி. தக்காளி மசிகிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். 3 பச்சை மிளகா.
நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இந்த எண்ணெயில் முருகுனா ஒரு வாசனை வருங்கிறதுக்காக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இப்போ பருப்பு நம்ம வேக வச்சு குக்கரில் வேக வச்சோம்ல, அந்த பருப்பை இப்போ சேர்த்துருவோம். நம்ம குக்கரில் வேக வச்சதை அந்த குக்கரை கழுவுன தண்ணி, பருப்பு வேக வச்ச அந்த குக்கரை கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போடுறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சுது. இதை இறக்கி அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்து தாளித்து இதில் தொக்கத்தை கொட்டணும். அதுக்காக இதை ஓரமாக வச்சுருவோம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன வானொலி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம் தாளிக்கிறதுக்கு மட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஒரு 10-15 பூண்டு பல் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு பல் பொடிசாக நறுக்குனதை போட்டுருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா ஒரு 5-6 கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ பூண்டெல்லாம் இதாகிடுச்சு. தீயை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பெருங்காயத்தூள் ஒரு 1/2 ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுட்டோம். லாஸ்ட்டாக இதில் இறக்கும்போது தீயை ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூனு மிளகாத்தூள்.
நம்ம இந்த பருப்பு தாளிச்சாவை ஒரு பேஷனில் மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சோம் பார்த்தீங்களா, கடுகு, உளுந்து, பெருங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்ததை இதில் அப்படியே மேலே கொட்டிடுறோம். அருமையான முறையில் 5 வகை பருப்பு வச்சு ரொம்ப ஹெல்த்தியான வித்தியாசமான, எல்லாருக்கும் பிடிக்கும் இது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் dal tadka செஞ்சுருக்கோம். இது நீங்கள் சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும். இன்றைக்கி செஞ்சு வச்சு மறுநாள் அடுத்த நாள் கூட சாப்பிட்லாம். ரொம்ப கெட்டு போகாது, நல்லா அருமையாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.